காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திங்கட்கிழமை முதல் போராட்டம் நடத்தப்போவதாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை பணியாளர் சங்கம் கு பாலசுப்ரமணியன் அறிவிப்பு. வட்டார போக்குவரத்து அலுவலகம், பகுதி அலுவலகங்கள், துணை போக்குவரத்து ஆணையர் அலுவலகங்கள், போக்குவரத்து ஆணையர் அலுவலகம், இணை போக்குவரத்து ஆணையர் அலுவலகம் ஆகிய ஐந்து விதமான அலுவலகங்களிலும் பணியாற்றும் அமைச்சு பணியாளர்கள் வரும் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கருப்பு ஆடைகள் அணிந்து, கருப்பு பேட்ச் அணிந்து போராட்டம் நடத்தப் போவதாகவும், காலியாக உள்ள இடங்களை நிரப்ப வேண்டும், பதவி உயர்வு வழங்க வேண்டும், இடம் மாறுதல் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை பணியாளர் சங்கம் கு பாலசுப்ரமணியம் kumbakonam த்தில் கோரிக்கை விடுத்தார்.
போக்குவரத்து துறை அலுவலகத்தில் பணியாற்றும் அமைச்சு பணியாளர்களுக்கு இப்போதைய போக்குவரத்துறை நிர்வாகம் பாகுபாடாக அவர்களை நடத்தி வருகிறது. குறிப்பாக ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டு மூன்று போராட்டங்கள் நடத்தியும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. குறிப்பாக இருபத்தொம்போது வட்டார போக்குவரத்து அலுவலர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அந்த பணியிடங்களில் அந்தந்த அலுவலகத்தில் பணியாற்றும் நேர்முக உதவியாளரை பொறுப்பு வட்டார போக்குவரத்து அலுவலராக நியமிப்பதற்கு வாய்ப்பிருந்தும் செய்யவில்லை. இரண்டாவதாக காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. பதவி உயர்வுகள் மூன்று ஆண்டு காலமாக தொடர்ந்து மறுக்கப்பட்டு வருகிறது. இது போன்ற ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி எந்த கோரிக்கையும் நிறைவேறாத காரணத்தினால் இன்றைக்கு வெளியிட்டுள்ள நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள அந்த உத்தரவுகளில் அந்த அதிகாரிகளுக்கான உத்தரவுகள் வெளியிடப்பட்டுள்ளன.
இங்கே பாருங்கள் சார்.
பணியாளர்களுக்கான உத்தரவுகள் வெளியிடப்படவில்லை. அதிகாரிகளுக்காகவே போக்குவரத்துறை இயங்குவதாகவே கருதக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய செயல்பாடுகள் சென்று கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமைகளை கண்டித்து வருகின்ற நாளை மறுநாள் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை மாநிலம் முழுவதும் நூற்றுக்கணக்கான போக்குவரத்து துறை அலுவலகங்களில் கருப்பு சட்டை அணிந்து ஒரு வார காலம் பணியாற்றுவது எனவும், ஒரு வார காலம் விதிப்படி வேலை செய்வது, பத்து மணிக்கு அலுவலகம் வந்து ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு அலுவலகத்தை விட்டு செல்வது. மூன்றாவதாக தற்போதைய போக்குவரத்துறை நிர்வாகம் அமைச்சு பணியாளர்களை பாகுபாடாக நடத்துவதால் அந்த நிர்வாகத்தை கண்டித்து அனைத்து பணியாளர்களும் வாட்ஸ்அப் மெசேஜை போக்குவரத்து ஆணையர் அவர்களுக்கு அனுப்பி வைப்பது என தமிழ்நாடு போக்குவரத்துறை பணியாளர் ஒன்றியத்தினுடைய மாநில மையம் முடிவு செய்துள்ளது. இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு உடனடியாக போக்குவரத்து ஆணையர் அவர்கள் அமைச்சு பணியாளர்களுக்கு வெளியிட வேண்டிய உத்தரவுகளை உடனடியாக வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.